நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
கடலூர் மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக நெய்வேலி சுரங்கங்களிலிருந்து அனல் மின் நிலையங்களுக்கு நிலக்கரி கொண்டு செல்லும் கன்வேயர் பெல்ட்டில் மழைநீர் தேங்கி நிற்பதால் நிலக்கரி வெட்டும் பணி நிறுத்தப்பட்டுள்ளது. நிலக்கரி போதிய கையிருப்பு உள்ளதால் தொடர்ந்து அனல் மின் நிலையங்களில் மின் உற்பத்தி தங்கு தடையின்றி நடைபெற்று வருகிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.